பிரதமர் வந்து இந்த நாடாளுமன்றத்தில் நடந்த தாக்குதல் பத்தி என்ன சொல்லியிருக்காருன்னா, எதிர்கட்சிகள் வந்து அரசியலாக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு. எப்படி பாக்குறீங்க இந்த கருத்தை?
அதாவது இந்திய தலைநகரம் டெல்லி, இந்தியாவின் நாடாளுமன்றம் ஒரு சிறப்பு மிக்க கட்டிடம், புனிதமான கட்டிடம். அங்கே சரியாக 22 ஆண்டுகள், எப்பொழுது 2011 நாடாளுமன்றத்துக்குள் தீவிரவாதிகள் புகுந்து அங்கிருக்கின்ற பிரதமரையும் அங்கிருக்கின்ற நாடாளுமன்றத்தையும் வீழ்த்தடிக்க வேண்டும் என்று ஒரு கொடிய திட்டத்துடன் நுழைந்தார்கள். அப்பொழுது இருந்த பாதுகாவலர்கள் அதை தடுத்து நிறுத்தி பல பாதுகாவலர்கள் உயிரிழந்தார்கள். 22 ஆண்டுகள் பிறகு அதே போல் 2 நபர்கள் உள்ளே நுழைந்திருக்கிறார்கள். எப்படி நுழைந்திருக்கிறார்கள்? மைசூர் பாஜக எம்பி அவருக்கு சிபாரிசு கடிதம் கொடுத்து அவர் சிபாரிசு செய்ததால் 2 பேர் உள்ளே வந்து கோஷமிட்டு புகை குண்டுகளை வீசி இருக்கிறார்கள். இது சாதாரண விஷயமா கேட்கிறேன்? இது அரசியலாக கேட்கிறேன். நீங்கள் ஒரு பாராளுமன்றத்துக்கே பாதுகாப்பு தர முடியாவிட்டால் நீங்கள் எவ்வாறு இந்தியா நாட்டிற்கு பாதுகாப்பு தருவீர்கள்? அப்போது எங்களுக்கு அச்சகமாக இருக்காது. சைனா வந்து நம் எல்லையை ஆக்கிரமிக்கிறது சொல்கிறார்களே, நாங்கள் நேராக போய் பார்க்க முடியாது. அப்போது உண்மைதானா அது? நீங்கள் சரியான பாதுகாப்பை நீங்கள் தரவில்லை என்றால் நாங்கள் கேள்வி எதை கேட்பதான் செய்வோம். இது என்ன அரசியல் இருக்கிறது? நீங்கள் பாராளுமன்றத்துக்கு வருவதில்லை, பிரதமர் பாராளுமன்றத்துக்கு வருவதே இல்லை. வருவது 2 முறைதான். பாராளுமன்ற தொடக்கத்திலே ஜனகணமன பாடுவார்கள், முடிந்தவுடன் வந்தே மாதரம் பாடுவார்கள். அதற்கு மட்டும்தான் அவர் வருகிறார். மற்ற நேரத்தில் பாராளுமன்றத்தில் அவர் கலந்து கொள்வதில்லை. ஆனால் பாராளுமன்ற உறுப்பினர்கள் அனைவரும் நாங்கள் தான் அங்கே இருக்கின்றோம். எங்கள் உயிருக்கே பாதுகாப்பு இல்லை என்றால் அது கேள்வி கேட்பது தவறா? இது அரசு கிடையாது, இது நியாயத்தை கேட்கிறோம். நீங்கள் எதிரில் வீழ்ச்சி அடைகிறோம். ரஃபேல் விமானத்தை பேசினால் நாங்கள் பேச மாட்டோம். அதானை பற்றி ஒரு பிரச்சனை இருக்கு, ஊழல் பிரச்சனை இருக்கு, பங்கு மார்க்கெட்டில் தவறு செய்திருக்கிறார், அதை பற்றி நாங்கள் பேச மாட்டோம். நீங்கள் அரசியலாகிறீர்கள். எதெல்லாம் உங்கள் மீது குற்றச்சாட்டுகள் நாங்கள் கூறுகிறோமோ அதெல்லாம் நாங்கள் அரசியலாகிறோம். ஐயா, எல்லாமே அரசியல் தான். நாட்டின் முக்கிய பிரச்சனையை பேசுவது அரசியல் தான்.